திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்வினைத்த திருவாலன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தூக்குசீர் திருத்தொண்ட தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிகுன்றைவாள் சேக்கிழாரடி சென்னியிருத்துவாம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணெய் பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் தரும் பன்னார் மொழியமுடனமர் திருநனாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, உரையாசிரியர் சிவக்கவனியாவுடைய திருவடிகளை நிலைநினைந்து, அடியனுடைய ஞானாசிரிய பெருந்தகையாருடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, திருவாவுடைய திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானங்கள் பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவனை செல்வர்களே, இன்று பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரம், எம்பெருமான் நேசநாயனார் குருபூசை திருநாள். அன்பர் பெருமக்களே, எம்பெருமான் நேசநாயனார் இன்றைய கர்நாடக மாநிலம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்நாடக மாநிலத்திலே பெல்லாரி தாலுகாவில் இருக்கக்கூடிய காம்பிலி என்று சொல்லக்கூடிய திருநகரத்திலே அவதாரம் செய்த பெருமகனார். நெசவு தொழில் செய்து நெசவு தொழில் மூலமாக அடியார் பெருமக்களுக்கு உடையும் கீழும் கோவணமும் வழங்கிய ஒரு பெருமை உடையவர் நாயனார். அவருடைய திருச்சரிதத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் ஐந்து திருப்பாடல்கள் மூலமாக நமக்கு அருளியிருக்கிறார்கள். நம்முடைய திருத்தொண்டத்தொகை ஆசிரியர் நேசநாயனாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, மன்னிய சீர் மறைநாவல் நின்றவோர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என்று சொல்லி போற்றுகின்றார். அதாவது தொகை நூல் ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது நேசன் என்று சொல்லுவது ஒரு காரண பெயராக அமைய பெற்றிருக்கிறது நாயனாருக்கு. அதாவது சிவபெருமானையும் அடியார்களையும் போற்றும் நேசம் என்று சொல்லி உரையாசிரியர் நமக்கு சொல்லுகிறார். அதாவது நேசன் என்று சொன்னால் சிவபெருமானையும் அவருடைய அடியார்களையும் போற்றக்கூடிய நேசம். அவருடைய ரெண்டு பேரிடத்திலையும், இறைவனிடத்திலையும் அடியார்களிடத்திலையும் மிகுந்த அன்புடையவர் என்று சொல்லி ஞான விளக்கம் என்று சொல்லி நம்முடைய உரையாசிரியர் அவர்கள் நமக்கு போற்றி இருக்கின்றார்கள். அதே மாதிரி நம்முடைய திருத்தொண்டர் திரு அந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பிகள் அருளுகின்ற பொழுது, நாட்டம் இட்டு அன்று அறிவந்திப்ப வெல்படை நல்கினர்தம் தாழ் தரிக்கப் பெற்ற பெற்றவன் என்பர் சைவத்தவர் அறையில் கூட்டும் அக்கப்படம் கோவணம் நெய்து கொடுத்து நன்மை ஈட்டும் அக்காம்பேலிச் சாலிய நேசனை இம்மையிலே. நாயனாருடைய ஊர், அதே மாதிரி நாயனாருடைய அவதரித்த குலம், இதெல்லாம் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாயனார் அவதரித்த குலம் சாலியர் குலம் என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த நெசவு நெய்யக்கூடிய குலம், அறுவையர் குலம் என்று சொல்லி சொல்லுவார்கள். நெசவு நெய்யக்கூடிய ஒரு திருக்குலத்தை சார்ந்தவர் நம்முடைய நேசநாயனார். நாட்டம் இட்டு அன்று அரி வந்திப்ப வெள்படை நல்கினர் அப்படிங்கிறார். அதாவது தன்னுடைய கண்ணை பெயர்த்து பெருமானுக்கு அர்ச்சனையாக இட்டு வழிபாடு செய்த அந்த திருமாலுக்கு பெருமான் சக்கரப்படை அளித்த பெருமான் என்று சொல்லி சக்கர சக்கரப்படையை அளித்த இறைவர் அவருடைய திருவடியை தாழ் தரிக்க பெற்றவன் என்பர். அப்படின்னா அவருடைய திருவடியை தாழ் தரிக்க பெறுதல் அப்படின்னா எப்போதும் பெருமானுடைய திருவடியை மனதிலே வைத்து நினைந்திருக்கக்கூடியவர் என்று சொல்லி, இறைவனுடைய திருவடி எப்பொழுதும் அவருடைய மனதிலே இருக்கும் என்று சொல்லி, அதை தாழ் தரிக்க பெறுதல் அப்படிங்கிறது எப்போதும் பெருமான் திருவடியை மனசில் மறவாமை வைத்திருப்பது. எப்போதும் என் ம எப்போதும் என்னை என் மனத்தே வைத்தேனே என்று சொல்லி சொல்லுவது போல பெருமானை எப்பொழுதும் கைப்போது மலர்த்துவி என்று சொல்லக்கூடிய பாடல் அப்பர் சாமிகள் சொல்வார். எப்போதும் என் எப்போதும் இனியான என் மனத்தே வைத்தேனே என்று சொல்லி சொல்லுவது போல நம்முடைய நாயனார் எப்பொழுதும் இறைவனுடைய திருவடியை தன்னுடைய நெஞ்சிலே வைத்து போற்றக்கூடியவர். சைவத்தவர் அறையில் கூட்டும் அக்கப்படம் கோவணம் நெய்து கொடுத்து, அதாவது சிவனடியார்களுக்கு அறையிலே கட்டக்கூடிய ஆடை, அதே போல கோவணம், அக்கப்படம் என்று சொன்னால் இந்த உள் ஆடைகள் என்று சொல்லி இதெல்லாம் வந்து அவர் தாமே நெய்து கொடுக்கக்கூடிய ஒரு பணி செய்து கொண்டு வந்தவர். அவர் காம்பிலி நகரிலே, காம்பிலி நகர் என்று சொல்லுவது பெல்லாரி மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம், நெசவு தொழில் மிக்க இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்திலே சாலியர் குலத்திலே உதித்தவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி நம்முடைய நாயனாருடைய அவதாரம், நாயனாருடைய குலம், அவர் தொழில், அவர் பெருமானுக்கு செய்த தொண்டு, இதை எல்லாமே ஒரே பாடலில் நமக்கு வந்து நம்முடைய திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் நமக்கு அருளி செய்கின்றார். அடுத்து நம்முடைய பெரிய புராணத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் முதல் பாடலில் சொல்லுகின்ற பொழுது அந்த ஊரினுடைய சிறப்பை சொல்லுகிறார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்ன என்று சொல்லி சொல்லுகிறார். நல்ல ஒழு ஒழுக்க ஒழுக்க நெறியில் நின்ற மக்கள், வாய்மை தவறாத மக்கள், அந்த ஒரு நகரத்திலே அந்த குலத்திலே அவதரிக்கப்பட்டவனுடைய நாயனார் என்று சொல்லி இந்த பாட்டில் சொல்றார். சீர்வளர் சிறப்பின் மிக்க செயல்முறை ஒழுக்கம் குன்றா நார்வலர் சிந்தை வாய்மை நன்மையார் மன்னி வாழும் பார்வலர் புகழின் மிக்க வழம்பதி மதிதோய் நெற்றி கார்வலர் சிகரமாட காம்பீழி என்பதாகும். அப்படின்னா சீர்வலர் சிறப்பின் மிக்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படின்னா ரொம்ப பெருமைகளை, நல்ல சீர்வலர் சிறப்பு, நல்ல பெருமையோடு நல்ல சிறந்த ஒரு மக்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் செயல்முறை ஒழுக்கம் குன்றா, நல்லொழுக்கத்திலே குன்றாது அந்த ஒழுக்க நெறியிலே நின்று வாழ்ந்த பெருமக்கள். நார்வலர் சிந்தை, அன்புமிக்க அந்த சிந்தையுடையவர்கள். அவர்கள் வாய்மை நன்மையார் என்று சொல்லி உடைய மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய மூன்றினாலும் நலமிக்கவர்கள் என்று சொல்லியும் அவர்கள் நிலைத்திருக்கக்கூடிய பதி. பார்வலர் புகழின் மிக்க இந்த மண்ணுலகத்திலே புகழோடு இருக்கக்கூடிய பழம்பதியாக இருக்கக்கூடிய மதிதோய் நெற்றி கார்வலர் சிகரமாடம் என்று சொன்னால் அப்படின்னா அந்த ஊரில் வந்து தெற்றிகள் என்று நெற்றி என்று சொல்லுவது எல்லாம் அதை வந்து மதிதோய் அப்படின்னா நிலவுகள் தோயக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மாடங்களும் அதே மாதிரி உயர்ந்த சிகரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பதி அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு பதி. அங்கு நெசவு தொழில் செய்து அவர்கள் வந்து வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நகரம் அந்த காம்பிலி நகரம் என்று சொல்லி சொல்லக்கூடியது என்று சொல்லி அந்த ஊரை பற்றி சொல்லுகிறார். அதாவது அந்த ஊரை சொல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒழுக்கம், அவர்கள் செய்து வந்த தொழில், இது எல்லாமே வந்து நமக்கு சேக்கிழார் பெருமான் அந்த ஒரே பாடலில் அடக்கி காட்டுகிறார். அதே மாதிரி அப்படிப்பட்ட அந்த நகரத்திலே இவர் அவதரித்த பாடலை ரெண்டாவது பாடலாக சொல்லுகிறார். அன்னகரதனில் வாழ்வார் அருவையர் குலத்து வந்தார், மன்னிய தொழிலின் தங்கள் மரபில் மேம்பாடு பெற்றார், பன்னகார பரணருக்கு அன்பர் பணிதலை கொண்டு பாதம் சென்னியில் கொண்டு போற்றும் தேசினார் நேசர் என்பார். அன்னகரதனில் அவ்வளவு சிறப்புமிக்க அந்த ஒரு பதியிலே, அந்த காம்பிலி என்று சொல்லக்கூடிய அந்த பதியிலே அவர் அறுவையர் குலத்து வந்தார் என்று சொல்லி துணி நெய்து கொடுக்கக்கூடிய அந்த நெசவு செய்யக்கூடிய அந்த குலத்திலே வந்து அவதரித்தவர் நாயனார் என்று சொல்லியும், மன்னிய தொழிலின் தங்கள் மரபில் மேம்பாடு பெற்றார் என்று சொல்லி அவர் வந்து அதாவது தன்னுடைய குலத்திற்கு ஏற்ப தொழில் செய்து வந்தார். நம்முடைய குலத்திற்கு ஏற்ப தொழில் செய்து அதன் மூலமாகவே தொண்டு செய்த பெருமக்கள் எல்லாம் நிரம்ப இருக்கிறாங்க பெரியர் புராணத்தில். நம்முடைய நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் குயவனாராக அவர் வேட்கோவர் என்று சொல்லக்கூடிய அந்த குயவனார் குலத்தில் அவதரித்ததனால அவர் அடியார்களுக்கு மண் ஓடு கொடுத்து வந்தார், திருவோடு கொடுத்து பணி செய்து வந்தவர். அதே மாதிரி திரு நாளை போவார் என்று சொல்லக்கூடிய நந்தனார் அவருடைய அந்த குலத்துக்கு ஏற்றார் போல ஆலயங்களிலே பேரிகைகள் முல பேரிகைகள் என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவிகளுக்கெல்லாம் தோல் கொடுப்பது, நார் வார் விசிறி கொடுப்பது, இந்த மாதிரி தொழிலெல்லாம் செய்து வந்தவர் திரு நாளை போவார். அதிபத்தர் அவர் வந்து மீனவராக பரதவர் குலத்தை சார்ந்தவர் என்பதனாலே மீன் பிடித்து தொண்டு செய்து வந்தவர். அதே மாதிரி இளையான்குடி மாறநாயனார் அவர் வேளாளர் குலத்தை சார்ந்ததனால அடியார்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்து கொண்டு பணி செய்தவர். இப்படி வந்து அவர்கள் தொழில் மூலமாகவே த மன்னிய தொழிலின் தங்கள் மரபில் மேம்பாடு பெற்றார் என்று சொல்லி அந்த தொழில் மூலமாகவே குலத்தொழில் மூலமாகவே தொண்டு செய்து வந்த பெருமக்கள் அதில் இவர் ஒருவர், நாயனார் ஒருவர் என்று சொல்லி அவர் எப்படி தொண்டு செய்தார் என்று சொன்னால், அன்பர் பணி தலை கொள்ளுதல் அப்படின்னார். அன்பர் பணி அதான் ரொம்ப முக்கியம். பன்னகா பரணருக்கு, பன்னகா பரண் என்று சொன்ன சொன்னால் அரவத்தை மாலையாக அணிந்த சிவபெருமானுக்கு அன்பர் பணிதலை கொண்டு அப்படின்னார். அப்படின்னா அன்பர் பணிதலை கொள்ளுதலா அடியார் பணியை சிறமேற்கொண்டு, அதாவது நம்முடைய பெரிய புராணத்தில் தொண்டு செய்தவர்கள் அப்படின்னு பார்த்தா இறைவனுக்கு தொண்டு செய்தவர்கள், அது கண்ணப்ப நாயனார், புகழ்த்துணை நாயனார், இது அதே மாதிரி சண்டீஸ்வர நாயனார், இவர்களெல்லாம் இறைவனுக்கு தொண்டு செய்தவர்கள். அதே மாதிரி அடியாருக்கு தொண்டு செய்தவர்கள் இயற்பகை நாயனார், இளையான்குடி மாற நாயனார், இது போன்ற பெருமக்கள் எல்லாம் அடியார்களுக்கு தொண்டு செய்தவர்கள், மெய்ப்பொருள் நாயனார், இப்படி. அப்புறம் ரெண்டு தொண்டும் செய்தவர்கள், சிவபெருமானுக்கும் தொண்டு செய்தவர்கள், அதே மாதிரி அடியார்களுக்கு தொண்டு செய்தவர்கள் குலச்சிறை நாயனார் போன்ற பெருமக்கள் எல்லாம். இப்படி இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாயனார் நேசநாயனார் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் வந்து அன்பர் பணி தலை கொள்ளுதல் அப்படிங்கிறார். அப்படின்னா அடியார் பெருமக்களுக்கு பணி செய்து வந்தார். அடியார் பெருமக்களுக்கு அந்த பணியை சிறமேற்கொண்டு அன்பர் பணி தலை கொண்டு அப்படின்னார். அப்படி சிறமேற்கொண்டு அன்ப கொண்டு பாதம் சென்னியில் கொண்டு அவருடைய திருவடிகளை சென்னிமேல் கொண்டு அப்படியே வணங்கி பணி செய்வதில் கூட ஒரு பண்பு இருக்கணுங்க. பணி செய்கின்றவர்கள் எப்படி பணி செய்யணும்னா, வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சார்தல் ஊழ்பெறல் அரிது என்று சொல்லி சித்தியார் சொல்லுது. இப்போ சைவத்தில் நின்று பணி செய்கின்ற பொழுது எப்படி இருக்கும், நமக்கு பணிவு என்பது இருக்கணும். அந்த பணிவு நாயனாரிடத்தில் இருந்தது. ப அன்பர் பணி தலை கொண்டு பாதம் சென்னியில் கொண்டுனார். அதை இறைவனுடைய திருப்பாதமும் சென்னியில் இருக்கணும், அதே மாதிரி அடியாருடைய திருவடியும் சென்னியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி போற்றக்கூடிய தேசினார் நேசர் என்று சொல்லி, அதாவது நாயனார் வந்து எப்படின்னா முக்கரணங்களாலும் பெருமானை வழிபாடு செய்திருக்கிறார். பணி தலை கொள்ளுதல் என்று சொல்லுவது மனம், மனத்தினாலே அடியார் பெருமக்களுடைய திருவடியெல்லாம் தலைமேல் கொள்ளுவது. அப்புறம் மீண்டும் வந்து சென்னியில் கொண்டு அப்படின்னா அவர்களுடைய திருவடிகளை தலைமேல் சூட்டி கொண்டு அது மெய்யினாலே செய்யக்கூடிய பணி. போற்றுதல் வழிபாடு செய்தல் என்று சொல்லுவது வாக்கினாலே செய்யக்கூடிய பணி. அப்போ முக்கரணங்களாலும் நாயனார் அடியார் பணியை செய்து கொண்டு வருகிறார். அது நம்முடைய இந்த பாட்டில் தேசினார் நேசர் அப்படின்னு சொல்லி சொல்றார். தேசினார்னா அடியார் பணி யார் ஒருவர் முட்டாமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஞான ஒளி விளக்கம் உண்டாகும் என்று சொல்லி உரையாசிரியர் சொல்றார். யாரெல்லாம் அடியார் பணி செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஞான ஒளி என்று சொல்லக்கூடியது இயற்கையாகவே இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். அதே மாதிரி நமக்கு தாயுமானவர் சொல்லுகின்ற பொழுது, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராமரவே என்று சொல்லி, அது யார் ஒருவர் அடியார்களுக்கு தொண்டு செய்கின்றார்களோ அவர்களுக்கு பெருமான் நல்ல ஒரு இன்பத்தை கொடுப்பார். இன்ப நிலை தானாக வரும். அது இன்ப நிலை என்று சொல்லுவது உலகியல் இன்பங்கள் அல்ல, பெருமானுடைய திருவருள் இன்பம் நமக்கு கிடைக்கும். திருவருட்பயனில் சொல்லுவது போல இன்புறு நிலை என்று சொல்லக்கூடிய இந்த நிலை எப்போ கிடைக்கும் அப்படின்னா அடியார்களுக்கு தொண்டு செய்கின்ற பொழுது கிடைக்கும். பெருமானுக்கு தொண்டு செய்தாலும் கிடைக்கும். ஆனால் இந்த நாயனார் எப்படின்னா அடியார் பணியை சிறமேற்கொண்டு அடியாருடைய திருவடிகளையும் சிறமேற்கொண்டு பணி செய்து வந்தவர் நம்முடைய நேசநாயனார் என்று சொல்லி இந்த திருப்பாடலை நமக்கு அருளுகின்றார். அப்படிப்பட்ட நேசநாயனார் அதாவது அவர் எப்படி பணி செய்தார் அப்படிங்கிறத இந்த மூன்றாவது பாட்டில் சொல்றாருங்க. ஆங்கவர் மனத்தின் செய்கை அரணடி போதுக்காக்கி, ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த அஞ்செழுத்துக்கு ஆக்கி, தாங்குகை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக, பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்வார். இதான் முக்கரண வழிபாடு அப்படிங்கிறது. அதாவது ஆங்கவர் மனத்தின் செய்கை அரணடி போதுக்காக்கினர். அவருடைய மனம் எப்படி இருந்தது அப்படின்னா பெருமானுடைய திருவடியில் இருந்தது. அரணடி போதுக்காக்கி அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா இந்த இடத்துல நாம் வந்து திருவாசகத்துக்கு போகணும். திருவாசக சொற்பொருள் ஆட்சி வந்து சேக்கிழார் பெருமான் பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். திருவாசகத்தில் இருக்கக்கூடிய சொல் அப்படியே பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் பல. அதில் ஒன்று ரொம்ப முக்கியமானது இந்த பாட்டில் இருக்குதுங்க. அதாவது ஆங்கவர் மனத்தின் செய்கை அரணடி போதுக்காக்கின்னு சொல்லி பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்றார், நேசநாயனார் புராணத்தில். அதே மாதிரி இதில் வந்து திருவாசக சொற்பொருள் ஆட்சியை வந்து போற்றி ஆசிரியர் அழகுபட எடுத்துக்காட்டிய இடங்கள்ல இது ஒன்று என்று சொல்லி சொல்றார். அப்படின்னா ஒரு பாடல் பாடலில் வந்து பிடித்த பத்தில் நம்முடைய வாதவூரடிகள் சொல்றார், சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கை ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்படின்னா அந்த இடத்துல என்ன, சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கிங்கிறார். திருப்பாத போதுன்னா திருவடி மலருக்கு ஆக்கிங்கிறார். இங்க என்ன சொல்றார், அதே மாதிரி அரணடி போதுக்காக்கி அந்த சொல்ல அப்படியே வருது. அங்க வந்து திருப்பாத போதுக்காக்கின்னு மாதவருடிகள் சொல்லுகின்ற அந்த இடத்துக்கு தகுந்தார் போல அரணடி போதுக்காக்கி, அரணடி பெருமானுடைய திருவடி எப்படிப்பட்ட திருவடி, மலர் போன்ற திருவடி, அந்த திருவடிக்கு ஆக்கி என்று சொல்லி சொல்லுவார். அதாவது மனத்தின் செய்கை நினைப்பு, அரணடி போது மலர் என்று சொல்லி இந்த திருப்பாத போது என்று சொல்லுவது திருவாசகத்தில் இருக்கு. இதில் வந்து கண்ணின் கண்ணினின் திருப்பாத போதுக்கு ஆக்கி அப்படின்னு சொல்லி திருவாசகத்தில் இருக்குது. கண்ணினின் திருப்பாத போதுக்காக்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து அரணடி போதுக்கு ஆக்கி, அப்போ திருவடி அப்படிங்கிறத போது என்று சொல்லி அந்த திருவாசகத்தில் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் நம்முடைய சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். அதாவது மனத்தினுடைய செய்கை என்ன அப்படின்னா இறைவன் திருவடிகளையே இடையறாது நினைத்திருத்தல். சிந்தை இடையறான்பும் திருமேனிதன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் வந்தெளி கண்ணீர் மலையும் வடிவில் ஒளி திருநீரும் என்று சொல்லி நமக்கு நாவுக்கரசு பெருமானை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்வார். அப்படின்னா எப்பொழுதும் திருவடி மறவாது இருக்கக்கூடியது. ஆமாம், இரவாத இன்பன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும். அதுதான் காரைக்கால் அம்மையார் கேட்ட வரம். அது மாதிரி நாயனார் எப்படின்னா மனத்தின் செய்கை என்ன, நாயனாருடைய மனத்தின் செய்கை அதாவது இறைவனுடைய திருவடிகளை இடையறாது நினைத்து கொண்டிருந்தார் என்று சொல்லி சொல்றார். வாக்கினுடைய செய்கை என்ன அப்படின்னா திரு ஐந்தெழுத்து ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த அஞ்செழுத்து காக்கி அப்படின்னா அப்படின்னா அஞ்செழுத்துக்கு என்ன ஒரு அடைமொழி சொல்றாருன்னா சேக்கிழார் பெருமான் உயர்ந்த அஞ்செழுத்து அப்படின்னா அப்படின்னா நம்மை உயர்த்தக்கூடிய அஞ்செழுத்து, நம்மளுடைய நிலையை நமக்கு பிறவியை நீக்கக்கூடிய அஞ்செழுத்து பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்முடைய திருவைந்தெழுத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது நம்முடைய சேக்கிழார் பெருமான் மதுரையம்பதியில் சொல்வார், ஆதி மந்திரம். அது ஆதி மந்திரம் அஞ்செழுத்து தான், அதுக்கு மேலே மந்திரம் கிடையாது. அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லக்கூடிய இடத்துல இன்னொரு மந்திரம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் யார் எந்த ஒரு செய்வினை சூழ்ச்சிகள் எது செஞ்சாலும் அதை முற்றிலும் நம்ம முறியடிக்கக்கூடிய ஒரு மந்திரம் நம்ம கையில் இருக்குது. அதுதான் அஞ்செழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்செழுத்து மந்திரம். அது குருநாதர் மூலமாக உபதேசம் பெற்று சொல்லுகின்ற பொழுது இன்னும் அதற்கு வந்து ஆற்றல் அதிகம். ஆமாம், அதான் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா ஆதி மந்திரம். மதுரையம்பதியில் நம்முடைய அடியார் பெருமக்கள் தங்கியிருந்த ஞானசம்பந்த பெருமானுடைய திருமடத்திலே சமணர்கள் தீ மூட்டுகின்ற பொழுது அந்த தீ மூட்ட மூடலை. ஏன் மூடவில்லை அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் சேக்கிழார் பெருமான் சொல்றார், ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதுவார் நோக்கின் மாதிரத்தினும் மற்ற மந்திர விதி வருமே, பூதி சாதனர் மடத்தில் தாம் புனைந்த சாதனைகள் சாதியா வகை கண்டு அமன் குண்டர்கள் தளர்ந்தார் அப்படின்னு. அஞ்செழுத்து சொல்லிட்டு இருந்தாங்களாம், திருநீர் அணிந்து கொண்டிருந்தாங்க. அவங்க சமணர்கள் செய்த அந்த மந்திரத்தினுடைய வேலை அங்கே ஒன்றும் வேலை செய்யலை. அதையெல்லாம் பார்த்து சமணர்கள் வந்து தளர்ந்து போனார்கள் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்லுவார். அப்படி அதே மாதிரி திருக்கூட்ட சிறப்பில் நமக்கு சொல்லுகின்ற பொழுது அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நீற்றொழி யாழ் நிறை தூய்மையால் புறந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்தாயிரம் பாற்கடல் போல்வதென. அடியார்களுக்கு புற இலக்கணம் என்னென்னா திருநீறு உருத்திராக்கம், அதே மாதிரி சடைமுடி. அக இலக்கணம் என்னென்னா அஞ்செழுத்தை சொல்லி கொண்டிருப்பது. நம்ம அஞ்செழுத்தை சொல்லிக்கொண்டு தான் நாம் எப்பொழுது இருக்கோம். ஆமாம், அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க என்று சொல்லி ஏயர்கோன் கலிக்காம குணத்தில் வரும். அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்து என்று சொல்லி சங்கிலி நாச்சியாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்வார். அதே மாதிரி வீதிகள் விளவினார்க்கும் அந்த பாட்டில் சொல்வார், ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருவினி வரத்தாம் அஞ்சும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நாட்டுச் சிறப்பில் சொல்றார். சோழ நாட்டிலே மக்கள் ஐந்தெழுத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அங்கு பிணிகள் வருவதற்கு அஞ்சியது என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அழகா சொல்வார். அதாவது இதுவும் அஞ்சுன்னு சொல்லுவார். இந்த ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருவினி வரத்தாம் அஞ்சும், ரெண்டும் அஞ்சுன்னு தான் வரும். அந்த முதல்ல சொன்ன அஞ்சு என்று சொல்லுவது ஐந்து எழுத்து. ஐந்து எழுத்தை நாம் சொன்னோம் என்று சொன்னால் பிணிகள் வருவதற்கு அஞ்சும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே தெளிவாக நமக்கு சொல்றார். அதே மாதிரி நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் திருவடி அடைகின்ற பொழுது அங்கே சேக்கிழார் பெருமான் சொல்றார், ஞானமே நெறிதான் யாருக்கும் நமச்சிவாய சொல்லாம் என்று. ஆன சொல் நமச்சிவாய திருப்பதிகத்தை அங்கன் வானமும் நிலனும் கேட்க அருள் செய்து இம்மனத்தில் வந்தோர் ஈனமாம் பிறவி தீர யாவரும் புகுக என்றார் என்று சொல்லி அந்த திருமணத்திலே கலந்து கொண்டு அத்துணை பேரும் பெருமான் திருவடிக்கு செல்லுகிறார்கள், கைலாயம் செல்லுகின்றார்கள். அந்த திருமண வேள்வியிலே ஏற்பட்ட ஜோதியிலே புகுந்து எல்லோரும் செல்லுகின்றார்கள். அது அவங்கெல்லாம் சென்றதற்கு என்ன காரணம்னா, எப்படி அவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் அஞ்செழுத்து சொன்னதனால போனாங்க. ஞானமே நெறிதான் யாருக்கும் நமச்சிவாய சொல்லும், நமச்சிவாயத்தை சொன்னால் ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்படி ஞானசம்பந்த பெருமான் அந்த பதிகத்தை பாடுறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கேழு மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்னார். எல்லாரும் பாடினார்கள், எல்லோரும் பெருமான் திருவடி சென்று அடைந்தார்கள். அதுல யாருமே விட்டு வைக்கல. அந்த கலந்து கொண்ட அத்துணை பேரும் பணி செய்தவர்கள், திருமணம் காண வந்தவர்கள், அடியார் பெருமக்கள், உடன் வந்தவர்கள், மாற்று சமயத்தவர்கள் அத்துணை பேரும் சென்றார்கள் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். ஐந்தெழுத்துக்கு அவ்வளவு ஒரு ஆற்றல் உண்டு. மாற்று சமயத்தவர்கள் கூட அஞ்செழுத்து சொன்னால் பெருமான் திருவடி அடையலாம் என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் வந்து அந்த திருவைந்தெழுத்து நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று சொல்லி நம்முடைய நம்பிகள் கொடுமுடி பதிகத்தில் அருளுகின்றார். அதே மாதிரி துஞ்சிரில் காலை மாலை தொடர்ச்சி மறந்திராதே அஞ்செழுத்து ஓதினாலும் அரண்மனை கண்பதாகும் வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கில் அமணர் தந்த நஞ்சமுது ஆக்கி வைத்தான் நனிப்பள்ளி அடிகளார் என்று சொல்லி சமணர்கள் நஞ்சு கலந்த சோறு கொடுத்தார்கள், பால் சோறு கொடுத்தார்கள். அந்த நஞ்சு கலந்த பால் சோறு நம்முடைய அப்பர் சாமிகளுக்கு அமிர்தமாக மாறியது. எப்படி அமிர்தமாக மாறியது என்று சொன்னால், காலை மாலை என்று சொல்லி தொடர்ச்சியாக அஞ்சலத்தை சொல்லிக் கொண்டிருந்தார் நாவுக்கரசு பெருமான். அந்த நஞ்சு அமுதமாக மாறியது என்று சொல்லி அவரே தன்னுடைய திருப்பதிகத்திலே பாடுகின்றார். அதே மாதிரி நம்முடைய அப்பர் சாமிகளை கல்லிலே கட்டி கடலில் பாய்ச்சுகின்ற பொழுது அவர் கையில் ஒரு ஆயுதமும் இன்றி அவர் எப்படி மேலே வந்தார் என்று சொன்னால் ஐந்தெழுத்தை சொல்லித்தான் வரார். சொ சொற்றுணை வேதியன் சோதிவான் அவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயம் என்று சொல்லி சொல்லுவார் சேக்க நம்முடைய அப்பர் சாமிகள். சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை சொல்லுகின்ற பொழுது, இருவினை பாசமும் மலக்கல் ஆர்த்தலின் வரு பவ கடலில் வீழ் மாக்கள் ஏறிட அருளுமை அஞ்செழுத்து அரசினை உருகள் மேல் ஏற்றிடல் உரைத்தல் வேண்டுமே என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே கேட்கிறார். சாதாரண உலக மக்களே ஐந்தெழுத்தை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் பிறவி நீங்கி அவர்கள் வந்து முக்தி பேர் அடைவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நான் அரசுகளை ஐந்தெழுத்து இந்த கல் கடலில் மேல் ஏற்றியது ஒன்று வியப்பில்லை என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே அருளுகின்றார். அது மாதிரி அதே மாதிரி சைவ சித்தாந்தத்தில் நமக்கு சொல்லுகின்ற பொழுது ஒன்பதாம் சூத்திரத்திலே ஊனக்கண் பாசமுணரா பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தொருவர் தன்னிலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்து என்று சொல்லி நமக்கு நம்முடைய மெய்கண்டார் ஒன்பதாம் சூத்திரத்தில் அருளுகின்றார். அப்படி ஐந்தெழுத்தினால் நமக்கு ஆகாதது ஒன்றுமே கிடையாது. என்ன வேண்டுமானாலும் ஐந்தெழுத்தின் மூலமாக நாம் சாதிக்க முடியும் என்று சொல்லி நம்முடைய சைவ சமயத்திலே மந்திரமாக இருப்பது ஐந்தெழுத்து. அது தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம் என்று சொல்லி குருநாதருடைய ஒரு உபதேசமாக பெறக்கூடிய மந்திரங்கள் பல இருந்தாலும் கூட நமக்கு பொதுவாக சொல்லக்கூடிய மந்திரம் தூல பஞ்சாக்கரமாக இருக்கக்கூடிய நமச்சிவாயம், அதற்கடுத்து சூக்கும பஞ்சாக்கரமாக இருக்கக்கூடிய சிவாய நம என்று சொல்லி இப்போ ஐந்தெழுத்து அவர் வந்து எப்பொழுதும் அந்த நெசவு நெய்து கொண்டு இருக்கின்ற பொழுது அப்படின்னா அவருடைய மனசு வந்து எப்படின்னா சிவபெருமானுடைய திருவடியில் இருக்கும். அவருடைய வாக்கு என்ன ஆகுன்னா அஞ்செழுத்தை சொல்லி கொண்டு இருக்கும். அப்புறம் தாங்குகை தொழிலின் செய்கை தம்பிரானடியார்க்காக பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவன். கை என்ன செய்யும்? அந்த நெசவு நெய்து கொண்டு அப்படியே அது அடியார்களுக்கு வந்து கீழ் கோவணம் என்று சொல்லக்கூடிய அந்த உடைகளையெல்லாம் உக் அதே மாதிரி அந்த உள்ளாடைகளும் அவர் அவர் நெய்து கொடுத்தார் என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் வந்து நாயனார் வந்து முக்கரணங்களாலும் பெருமானுடைய திருவடியை வணங்கி கொண்டு ஐந்தெழுத்தை திருவாக்கிலே சொல்லிக்கொண்டு கைகள் மூலமாக உடம்பின் மூலமாக அந்த துணியை நெய்து அடியார்களுக்கு கொடுத்து வந்தார் என்று சொல்லி நமக்கு இந்த பாட்டிலே அருளுகின்றார். அடுத்து நான்காவது திருப்பாட்டிலே நாயனார் செய்த பணியை மீண்டும் சொல்லுகின்ற பொழுது, உடையோடு நல்ல கீழும் ஒப்பில் கோவணமும் நெய்து விடையவர் அடியார் வந்து வேண்டுமாறு ஈயும் மாற்றால் இடையறாது அளித்து நாளும் அவர்களில் இறைஞ்சி ஏத்தி அடை ஒரு நலத்தராகி அரணடி நீழல் சேர்ந்தார். பெருமானுடைய திருவடி அடைந்த பாடல். இந்த பாட்டில் தான் எப்படி திருவடி அடைந்தார்னு சொல்றார். உடையோடு நல்ல கீழ் நல்ல கீழும் ஒப்பில் கோவணம் ஆடை நெய்து கொடுத்தார். அதே மாதிரி அடியார்கள் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த கோவண ஆடை என்று சொல்லக்கூடிய கோவணம், அதற்கு மேலாக கட்டக்கூடிய கீழ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆடை, அதையும் நெய்து கொடுத்தார். அதே மாதிரி வனமும் செய்து அப்புறம் விடையவர் அடியார் வந்து வேண்டுமாறு ஈயும் மாற்றால் என்று சொல்லி விடையவர் அடியா அடியார்கள் என்று சொல்லி வேண்டும் அப்படின்னா அதாவது அடியார்களுக்கு ஈயும் மாற்றினால் இடையறாது அளித்து அப்படிங்கிறார். அப்படின்னா மனம் நெகிழ்ச்சியோடு அடியார் வந்தால் எப்படி செய்யணுங்கிறத சொல்றார். மன மகிழ்ச்சியோடு பணிந்து இன்சொல் முதலிய கூறி அவர்கள் வந்து முறைமையுடன் கொடுத்தார் என்று சொல்லி சொல்றார். அதுதான் ரொம்ப முக்கியங்க. அதாவது விடையவர் அடியார் வந்து வேண்டுமாறு ஈயுமாற்றால் இடையறாது அளித்து, அதுவும் ஓய்வில்லாத எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பாராம். எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பாருங்க. மன நெகிழ்ச்சியோடு கொடுக்கணும். பணிவார் கொடுக்கறவங்க கிட்ட தான் பணிவு இருக்கணும், வாங்குறவங்க கிட்ட பணிவு இருக்கக்கூடாது. கொடுக்கறவங்க கிட்ட தான் பணிவு இருக்கணுங்கிறது இந்த இடத்துல சொல்றார். அப்படி பணிந்து எப்படி கொடுப்பார்? இன்சொல்லால கொடுப்பார். அப்படின்னா நம்முடைய இளையான்குடி மாற நாயனார் புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது அது அடியார்கள் வந்தால் அவர் எப்படி இருப்பார்னா, அதாவது ஆரம் என்பு புனைந்த ஐயர் என்பது ஒரு தன்மையால் நேரே வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பக்தி முன்கூற எதிர்விழுந்து எழுந்து கைகள் குவித்து நின்று செவிப்புலத்து ஈரமன் மதுரப்பதம் பரிவெய்து முன் உரை செய்தபின் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்வார். அப்படி பணிந்து நின்று நல்ல மொழிகளால் ஈரமென் மதுரப்பதம் பரிவெய்து முன்னுரை செய்தவன் என்று சொல்லி இனிமையான மொழிகளால் சொல்லணுமா, வந்தவர்களை பற்றி உயர்வாக சொல்லணும், தன்னை பற்றி தாழ்த்தி சொல்லணும். இப்படியெல்லாம் அடியார்கள் வந்து எப்படி வர வந்த அடியார்களை வந்து உபசரிக்கணும் என்பதெல்லாம் நமக்கு வந்து நம்முடைய சேக்கிழார் பெருமான் இளையான்குடி நாயனார் புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அவர் வந்து அந்த இடையறாது அளித்து அந்த அப்படி நாளும் நாளும் அடியார்களுக்கு அப்படி அவர் அளித்து வந்ததனால அவர்களில் இறைஞ்சி ஏத்தி அடைவுறு நலத்தராகி, அடைவுறு நலம்தான் அவர்களையே தம் தலைவர் என்று உட்கொண்டு சாரும் நலம்கள். அதாவது அடியார்களை வந்து எப்படி நினைச்சாருன்னா இவர்கள் தான் நம்முடைய தலைவர்கள் என்று சொல்லி அடியார்களுடைய திருவடியவே தன்னுடைய ஒரு தலைமீது வைத்து கொண்டு இவர்கள்தான் நம்முடைய தலைவர்கள் என்று சொல்லி அப்படி அவர் வந்து நாளும் நாளும் ஒழுகி வந்ததனால அவர் அரணடி நிழல் சேர்ந்தார், பெருமானுடைய திருவடி சார்ந்தார் என்று சொல்லி மங்களகரமாக நமக்கு சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்து காட்டுகிறார். அடுத்த திருப்பாட்டில் இந்த தோற்றுவாய், அடுத்த புராணத்துக்கு தோற்றுவாய் செய்யக்கூடிய திருப்பாடல் ஐந்தாவது திருப்பாடல். கற்றை வேணி முடியாதம் கடல் சேர்வதற்கு கலந்த வினை செற்ற நேசர் கடல் வணங்கி. அப்படின்னா கற்றை வேணி முடியாதம் கடல் சேர்வதற்கு, அதாவது சிவபெருமானுடைய திருவடியை சாருவதற்காக கலந்த வினை செற்ற அப்படின்னார். வினையை செற்ற அப்படின்னா வினை சார்புகளை எல்லாம் நீக்கிய. இப்போ பெருமான் திருவடி அடையணும்னா நமக்கு என்ன வேணும்? வினை நீங்கணுங்க. அது வினை எப்போ நீங்க வினை நீங்கிறதுனா என்ன? இருவினை எப்போ வரணும். இருவினை ஒப்பு என்று சொல்லுவது நல்வினையின் பயனாக இன்பம், தீவினையின் பயனாக வரக்கூடிய துன்பம், இரண்டையும் ஒன்று போலவே கருதுவது. அதுதான் வந்து இருவினை ஒப்பு. அந்த நிலை வந்தால் தான் பெருமான் திருவடி அடைய முடியும். அதாவது இதில் சொல்றார், கலந்த வினை செற்ற நேசர்களல் வணங்கி. அப்படி வினை சார்புடைய அந்த நிலையெல்லாம் அதையெல்லாம் நீக்கிய நேசர் நேசநாயனாருடைய திருவடியை வணங்கி சிறப்பால் முன்னை பிறப்புணர்ந்து போன பிறப்பினுடைய அந்த நிலையை உணர்ந்து பெற்ற முயற்தாருக்கு ஆலயங்கள் பெருக அமைத்து, அப்படி விடை மீது வரக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு ஆலயங்கள் பெருக அமைத்து மண்ணாண்ட கொற்றவேந்தர் கோச்செங்கட் சோழர் பெருமை கூறுவாம் என்று சொல்லி அந்த கோச்செங்கட் சோழ நாயனாருடைய அந்த பெருமைகளை நாம் சொல்லுவோம் என்று சொல்லி இந்த இறுதி பாடலில் சொல்லுகின்றார். இப்படி நம்முடைய இந்த நாயனார் எப்படின்னா இறைவனுக்கு அடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். அடியார் தொண்டு செய்து இறைவன் திருவடி அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த சரிதத்தின் மூலமாக நமக்கு காட்டுகிறார். அடியார் தொண்டு எப்படி செய்யணும்னா அடியார்களுக்கு தொண்டு செய்கின்ற பொழுது அந்த பணிவு இருக்கணும், அதே மாதிரி மனதிலே நிறைந்த அன்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி தொண்டு செய்கின்ற பொழுது முக்கரணங்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனமானது பெருமானுடைய திருவடியில் இருக்க வேண்டும். அதே மாதிரி வாக்கானது அஞ்சலத்தை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். உடம்பு அந்த தொண்டை செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் இருந்ததனால அவர் நாளும் நாளும் அடியார்களை இடையறாது போற்றி வாழ்ந்து வந்ததனால இறைவன் திருவடியை எளிதாக பெற முடிந்தது என்று சொல்லி இந்த பாடல் இந்த திரு சரிதத்திலே நமக்கு சேக்கிழார் பெருமான் அறிவுறுத்துகிறார் என்று சொல்லி இப்படி நேசநாயனாருடைய திருவடிகளை வணங்கி நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்பலம்.